அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய 10வது நாளான இன்று நமது அமர்வான 10வது அமர்விலே சான்றோர் பாடசாலையினுடைய 10வது வகுப்பிலே எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவனுமாக அச்சமொட்டுவோருடன் அமருங்கள் என்ற தலைப்பின் கீழ் இமாம் ஹசன் அல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களிடம் முகீரா கேட்டார்கள். அபூ சயீத் அவர்களே, அவர்களுடைய குன்யா அபூ சயீத் அவர்களே, நாங்கள் சில அறிஞர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு அறிவுரை கூறுகிறார்கள், எங்களை மறுமை விஷயத்தில் அச்சுறுத்துகிறார்கள். அந்த அச்சுறுத்தலில் எங்கள் உள்ளங்களை எங்கள் நெஞ்சங்களிலிருந்து வெளியே இழுத்து விடுவார்கள் போல இருக்கிறது. மற்றும் சிலர் அவர்களுடைய அறிவுரையில் மென்மையான ஆறுதல் இருக்கிறது. அதற்கு ஹசன் அல் பஸ்ரி ரஹிமவுல்லா அவர்கள் பதில் சொன்னார்கள், அல்லாஹ்வின் அடியாரே, இந்த உலகத்தில் உமக்கு ஒருவர் அச்சத்தை கொடுத்து இறுதியாக மறுமையில் நீர் நிம்மதியையும் பாதுகாப்பையும் சந்திப்பது மேலானது. இந்த உலகத்தில் ஒருவர் உமக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் கொடுத்து இறுதியாக நீ பயத்தை ஆபத்தை சந்திப்பதை விட அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, மக்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய அறிஞர்களில் பல வகையினர் இருக்கிறார்கள். உபதேசம் வழங்கக்கூடிய பேச்சாளர்களில் பலதரப்பட்டவங்க இருக்கிறாங்க. சில அறிஞர்கள் மார்க்கத்தின் ஒரு பக்கத்தை மட்டும் எடுத்து சொல்லிவிட்டு இன்னொரு பக்கத்தை விட்டு விடுவார்கள். பல பேச்சாளர்கள் அல்லாஹ்வின் அருளை சொல்லும் பொழுது அவனது தண்டனைகளை சொல்லாமல் இருந்து விடுவார்கள். சொர்க்கத்தை விவரிக்கும் போது நரகத்தை பற்றி எச்சரிக்காமல் இருப்பார்கள். அல்லாஹ்வின் அன்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் கோபத்தை பற்றி சொல்லாமல் இருப்பார்கள். நன்மையை செய்தால் கிடைக்கக்கூடிய நற்கூலியை சொல்லும் பொழுது அதை விட்டால் கிடைக்கக்கூடிய தண்டனையை சொல்லாமல் இருப்பார்கள். மக்களுக்கு நல்ல விஷயங்களை போதிக்கும் போது அவர்களிடம் இருக்கக்கூடிய தீமைகளை கண்டிக்காமலும் இருப்பார்கள். மார்க்கத்தினுடைய சலுகைகளை மட்டும் சொல்லிவிட்டு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கட்டாய கடமைகளை பேணக்கூடிய கடமைகளை சொல்லாமல் இருந்து விடுவார்கள். இது நடுநிலை தவறுவதாகும். மாறாக ஒரு சிறந்த பேச்சாளர் என்பவர் மக்களுக்கு மார்க்கம் சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். ஒன்றை மட்டும் கூறி மற்றொன்றை மறைத்து விடக்கூடாது. ஒன்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றொன்றை அலட்சியம் செய்யக்கூடாது. அல்லாஹை பற்றியும் மறுமை நாளை பற்றியும் உபதேசம் செய்யக்கூடிய அறிஞர் மக்களுக்கு அல்லாஹ்வின் அருளையும் மன்னிப்பையும் அவனது தயாள குணத்தையும் மட்டும் அதிகம் கூறி தனது உரையை முடித்துவிட்டால் மக்களில் பலர் தவறாக புரிந்து அல்லாஹுவை பயப்படுவதையும் அஞ்சுவதையும் அவர்கள் விட்டு விடுவார்கள். சொர்க்கத்தை ஆசை வைத்துவிட்டு நரகத்தை பயந்து கொள்ளாமல் அவர்கள் விடுவார்கள். நன்மைகளை மட்டும் செய்துவிட்டு பாவத்தை விட்டு விலகாமல் அந்த மக்கள் இருப்பார்கள். அல்லாஹ் அவனது வேதத்தில் அவனது கருணையை விவரிக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அவனது தண்டனையும் சேர்த்தே விவரிப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், நபியை எனது அடியார்களுக்கு அறிவிப்பீராக, நிச்சயமாக நான் தான் மகா மன்னிப்பாளன் மகா கருணையாளன். வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம். இன்னும் நிச்சயமாக எனது தண்டனை அதுதான். அல்லாஹ் முதல் வசனத்தில் சொல்வது அனல் கஃபூருர் ரஹீம், நான் மிக மன்னிக்கக்கூடியவன் மகா கருணையாளன். வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், தண்டனை என்பது அதுதான் கடுமையான வலிமை மிக்க தண்டனையாகவும் இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். 15வது அத்தியாயத்தினுடைய 49, 50வது வசனம். பல இடங்களில் தன்னை பயப்படுவதை பற்றி தான் அல்லாஹ் மக்களுக்கு அதிகம் கூறுகின்றான். மறுமையை பற்றி கூடுதலாக அச்சமூட்டி எச்சரிக்கின்றான். நரகத்தை பற்றி கடுமையாக எடுத்து சொல்லி பயமுறுத்துகின்றான். ஆயிரக்கணக்கான வசனங்கள் அல்லாஹ்வின் அச்சத்தை, மறுமையின் பயத்தை நமக்கு போதிக்கின்றது. ஏனெனில் அல்லாஹ்வையும் மறுமையும் பயப்படக்கூடியவர் கண்டிப்பாக நன்மைகளை அதிகம் செய்வார். அது சிறிய நன்மையா பெரிய நன்மையா என்று பார்க்க மாட்டார். சிறிய நன்மையும் கூட அவர் விட்டுவிட மாட்டார். பாவங்களை விட்டு கண்டிப்பாக விலகி இருப்பார். சிறிய பாவத்தை கூட செய்ய மாட்டார், அலட்சியமாக இருக்க மாட்டார். அதிக பயம் உள்ளவர் தான் அதிக பேணுதல் உள்ளவராக தக்குவாதாரியாக இருப்பார். அதிக இரையச்சம் உள்ளவர் நன்மைகளில் அதிகம் விரைவார், குற்றங்களை விட்டு வெகு தூரம் விலகி இருப்பார். சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட அழுது அழுது பாவ மன்னிப்பு தேடுவார். ஆகவே கண்டிப்பாக இவர் மறுமையில் அல்லாஹ்வின் மன்னிப்புக்கும் அருளுக்கும் உரியவராக இருப்பார். ஒருவர் அல்லாஹினுடைய அருளை மட்டும் ஆதரவு வைத்து அவனது தண்டனை அஞ்சாமல் இருந்தால் அவர் பாவங்களில் வீழ்ந்து விடுவார் அல்லது கடமைகளை பாழாக்கி விடுவார். இதனால் நாளை அவரது மறுமை நாள் என்பது, அவருடைய மறுமை வாழ்வு என்பது, அவருடைய மறுமை நாள் கேள்விக்குறியாகிவிடும். அவருடைய மறுமை வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுவது போல் அவருடைய மறுமை நாள் மிக கடுமையானதாக இருக்கும். ஆகவேதான் இமாம் அவர்கள் சொன்னார்கள், இன்று அதிகம் பயப்படுவதனால் நாளை பயமற்ற வாழ்க்கை அமையப் போகின்றது என்பது அதுதான் சிறந்தது. குறைந்த கால உலகில் மறுமை பயத்தோடு அல்லாஹ்வுடைய தண்டனையின் அச்சத்தோடு வாழ்வதனால் நிரந்தரமான மறுமை வாழ்க்கையில் எந்தவித கவலையும் பயமும் இல்லாமல் இன்பமான சுகமான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைகிறது என்றால் அதுதான் மேலானது. அங்கே அதிகம் நாம் சிரிக்க வேண்டும் என்றால் இங்கே அதிகம் சிரிப்பதனால் அங்கே அதிகம் அழ வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். இது தேவையா? அங்கே அதிகம் நாம் சிரிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே நாம் செய்த பாவங்களுக்காக அழ வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகின் அல்லாஹ்வின் பயத்தோடு வாழ்வோம், மறுமையில் பயமில்லாமல் வாழ்வதற்காக. உலகில் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வோம், மறுமையில் அச்சமில்லாமல் வாழ்வதற்காக. உலகில் மறுமையின் கவலையோடு வாழ்வோம், சொர்க்கத்தில் கவலை இல்லாமல் வாழ்வதற்காக. யா ரப், எங்களது மறுமை வாழ்வை மேலானதாக சிறந்ததாக ஆக்குவாயாக. நிரந்தரமான வெற்றியை எங்களுக்கு தருவாயாக. சொர்க்கத்தை, அதிலும் குறிப்பாக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸை எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் மௌத்தாகி போன எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய நண்பர்களுக்கும் நீ ஆக்கியருள்வாயாக. எங்களுக்கு கூட வாழக்கூடிய இஸ்லாம் கிடைக்காத சகோதரர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களையும் எங்களுடைய நண்பர்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுக்கு பின் வரக்கூடிய எங்களுடைய சந்ததிகள் அனைவரையும் நீ பாதுகாப்பாயாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.